திருச்சியில் விதிமீறிய ஆட்டோ, ஓமினி வாகனங்கள் பறிமுதல். மோட்டார் வாகன ஆய்வாளர் அதிரடி நடவடிக்கை. திருச்சி மாவட்டத்தில் பள்ளி குழந்தைகளை அதிகமாக ஆட்டோ, வேன் உள்ளிட்ட வாகனத்தை ஏற்றிச் செல்வதும், அதேபோல் சொந்த பயன்பாட்டு வாகனத்தை பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் செல்ல பயன்படுத்துவதும், இது போன்ற விதிமீறல் செய்பவர்கள் மீது மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வந்த புகாரின் அடிப்படையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பெயரில் வட்டார போக்குவரத்து அலுவலர் அறிவுறுத்தலின்படியும் திருச்சி திருவெறும்பூர் பகுதி மோட்டார் வாகன ஆய்வாளர் செந்தில்குமார் திருவெறும்பூர் பகுதிக்கு உட்பட்ட ஆயில் மில் பஸ் ஸ்டாப் அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். இந்த வாகன தணிக்கையின் போது அப்பகுதியில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு பள்ளி குழந்தைகளை அதிகமாக வாகனத்தை ஏற்றி வந்த ஓட்டுநரை எச்சரித்தும் அபராதம் விதித்தனர். அரசு விதித்த விதிமுறைகளை மீறி சொந்த வாகனத்தை பள்ளி குழந்தைகளுக்கு ஏற்றிச் செல்ல பயன்படுத்திய இரண்டு வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர். மேலும் பேருந்துகளில் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்த பள்ளி மாணவர்களையும் எச்சரித்து அறிவுரை கூறினார். இதுபோன்ற மோட்டார் வாகன சட்டத்தின் விதிமுறைகளை மீறி வாகன ஓட்டுநர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும், மோட்டார் வாகன சட்டத்தை மதித்து வாகன ஓட்டிகள் வாகனத்தை இயக்க வேண்டும் என்றும் கூறினார்.